Parasakthi பப்பரப்ப சக்தி ஆன கதை அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இந்த மிகவும் எதிர்பார்ப்புடன் யார் எதிர்பார்த்தாங்க? கரடுகட்ட கருணாநிதி குடும்பம் எதிர்பார்த்தது. இவங்க என்னென்னா ஒரு படத்தை தயாரித்து, அதுவும் முந்நூறு கோடி ரூபாயில் தயாரித்தாங்களாம். யார் வீட்டு பணம்? உங்ககிட்டேருந்து என்கிட்டேருந்து திருடிய பணம். இந்த திருட்டு பணத்தில் இவங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு குட்டிச்சவரான இந்த ஆகாஷ் பாஸ்கரன் என்ற திருடன், இந்த இன்பநிதி என்கிற திருடனோட சேர்ந்து இவர்கள் இருவரும் சேர்ந்து வெளியிட்ட படம் தான் இந்த பராசக்தி என்பது. இதில் யாருன்னா Sivakarthikeyan, அப்புறம் அந்த சுதா கொங்குரா அப்படிங்கிற அது இந்த பொம்பளை, இவங்க எல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துகிறாங்களாம். எதை நிறுத்துகிறார்களாம்? இந்தி எதிர்ப்பை நிறுத்துகிறார்களாம். இந்தி எதிர்ப்பிற்காக உண்மையிலேயே தியாகம் செய்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டார்கள். ஆனால் இவர்கள் பார்த்தீர்கள்னா இங்கே வந்து இதை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் நிறுத்தி இளைஞர்களை எல்லாம் தூண்டி விட்டு தீ பரவட்டும் அப்படின்ட்டு. என்னத்தை தீ பரவட்டும்? அதே அண்ணாதுரையை இவர்கள் எந்த அண்ணாதுரையை பற்றி அந்த திரைப்படத்தில் காண்பிக்கிறார்களோ அதே அண்ணாதுரையுடைய குடும்பம் எஸ் எஸ் ராஜேந்திரன் எழுதுகிறார். இந்த லெட்டர், இந்த இந்த இதை வந்து எஸ் எஸ் ராஜேந்திரன் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அதை பாருங்கள், அதில் என்ன சொல்கிறாரு? எனக்கு வந்து அந்த ஓட்டுநர், கார் ஓட்டுநர் வந்து சொன்னார், நாங்கள் வாடகைக்கு கார் ஓட்டி கொண்டிருக்கிறோம். இந்த வாடகை கார் யாருக்கு சொந்தம் என்றால் ராணி அண்ணாதுரை அவர்களுக்கு சொந்தம். இந்த ராணி அண்ணா அண்ணாதுரையார் அண்ணாதுரை அவர்களுடைய, அதாவது முதலமைச்சராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்தவருடைய மனைவி. அவருடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது அண்ணாதுரை அவருடைய மறைவுக்கு பின் அப்படின்றதை விவரிக்கும் வகையில் எஸ் எஸ் ராஜேந்திரன் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? வாடகைக்கு கார் விடு விட்டு அந்த வாடகை சம்பளத்தில் அவர்கள் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அதிர்ந்து போன எஸ் எஸ் ராஜேந்திரன் உடனேயே அவர் வீட்டிற்கு செல்கிறார். அண்ணாதுரை அவர்களுடைய வீட்டிற்கு, இல்லத்திற்கு சென்று ராணி அண்ணா அவர்களிடம் பேசி அந்த குடும்பத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் மாதம் கிடைக்கின்ற வகையிலே அப்பொழுதே செய்கிறார். நான் சொல்றது இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள். இதை செய்து கொடுத்த பின்னர் ஒரு கட்டத்தில் பரிமளம், அதாவது அண்ணா அவர்களுடைய அக்காள் மகன்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களில் முக் பரிமளம் என்பவர் தான் அண்ணாவுடைய வளர்ப்பு மகனாக தத்தெடுக்கப்படுகிறார். அவர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவருடைய இல்லம் தேடி வந்து, நீங்கள் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் மாதம் வழங்கி இருக்கிறீர்கள், ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறீர்கள், இனி அது தேவைப்படாது, ஏனென்றால் நான் பட்டப்படிப்பு முடித்து விட்டேன், நான் உத்தியோகத்திற்கு செல்கிறேன், நான் வந்து என் குடும்பத்தை பார்த்து கொள்வேன் என்று சொல்கிறார் என்றால் எவ்வளவு உத்தமமான நபர்களாக அவர்கள் இருந்திருப்பார்கள். ராணி அண்ணாதுரை அவர்கள் ஒரு காலகட்டத்தில் வாடகை கார் மூலமாக அந்த காரை வாடகைக்கு விட்டு அந்த பணம் மூலமாக குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போ பாருங்க, இன்றைக்கு வெளிவந்திருக்கின்ற இந்த திரைப்படம், இந்த பராசக்தி என்கிற பெயரில் வெளிவந்திருக்கின்ற இந்த பப்பரப்பா சக்தி இருக்கு பாருங்க, இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அதை வெளியிடுவது? இன்பநிதி. யார் இந்த இன்பநிதி? மீசை முளைக்காத காலத்திலேயே இரண்டரை கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி இருக்கின்ற பொறுக்கி பய, திருட்டு பய. யாருடைய பணத்தில்? இந்த கேடுகட்ட கருணாநிதி குடும்பம் ஊரை அடித்து கொள்ளையடித்து வாங்கிய பணத்தில். இதில் அண்ணாதுரை அவர்களுடைய பேச்சை சென்சார் செய்து விட்டார்கள். அண்ணா திமுக பதில் சொல்லாதான்னு. ஏண்டா நீ முந்நூறு கோடி ரூபாய்க்கு திருட்டு பணத்தில், உன் குடும்பம் அடித்த திருட்டு பணத்தில் நீ வந்து வெளியிடுற படத்தில் நீங்கள் டிக்கெட்டை என்ன இலவசமாவா கொடுக்குறீங்க? டிக்கெட்டுக்கு ஐநூறுரூபா அறநூறுபான்னு வாங்கி தானடா கொடுக்குறீங்க. அண்ணாவை வைத்து அன்று முதல் இன்று வரை பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற கேவலவாதிகள் நீங்கள். எதுக்கு நாங்கள் வந்து குரல் கொடுக்கணுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த பொழுதுதான் அண்ணாவுடைய படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டு அதற்கு இரண்டு கோடி ரூபாய் அவருடைய குடும்பத்திற்கு கொடுத்தார் அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதே அண்ணாவுடைய குடும்பத்தைச் சேர்ந்த டாக்டர் பரிமளம் தன்னுடைய குடும்பத்துக்கு குடு கடன் சுமை வரக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கிணத்தில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். தனக்கு உடல்நிலை மோசமாகி கொண்டிருக்கிறது, இந்த உடல்நிலை மோசமாகி கொண்டிருப்பதற்கு மேல் சிகிச்சை தேவைப்படும், அந்த மேல் சிகிச்சைக்கு செலவு நிறைய ஆகும், அந்த செலவை குடும்பத்தின் மீது பாரமாக சுமத்தக்கூடாது என்பதற்காக அவர் கிணத்தில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இது எப்போ நடந்தது? ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. யார் ஆண்டு கொண்டிருந்தார்கள்? இந்த கேடுகட்ட கருணாநிதி ஆண்டு கொண்டு இருந்த பொழுது, இந்த திமுக ஆட்சி இருந்த பொழுது. இப்படியான ஒரு வரலாறை வைத்துக்கொண்டு உங்களுக்கெல்லாம் இந்த பெருமை பீத்தல் தேவையா? இதில் தீ பரவட்டுமா? எங்கே தீ பரவும்? இங்கே நீங்கள் பீயில் கூட சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அடித்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை தவிர்த்து இங்கே தீ பரவுவதற்கான காரணம் எங்கிருந்து வர முடியும்? தீயை கொண்டு போய் இந்த கோல்மால்புரத்தை வீட்டில் தான் வைக்கணும். இந்த குடும்பம் நாசமாக போகட்டும், ஒழிந்து போகட்டும் என்று. அப்படிப்பட்ட அந்த நாசகார குடும்பத்தை வைத்துக்கொண்டு, இந்த நாசகார குடும்பம் தமிழகத்தையே ஆட்டி படைத்து கொண்டு இதில் தீ பரவட்டும் என்று நாங்கள் எல்லோரும் வந்து அங்கே அப்படியே புரட்சியில் நாங்கள் எல்லாரும் வந்து அப்படியே பொங்கணுமா? இவர்கள் வந்து திருட்டு பணத்தில் திளைத்து கொண்டிருப்பார்களாம். என்ன அயோக்கியத்தனம் இது!
எதுக்கு ஒரு திரைப்படம், அதில் திரையரங்குகளை எல்லாம் இவர்கள் கைப்பற்றுவார்கள், அதில் கொண்டு வந்து நம் மீது திணிப்பார்கள். இந்த வேலையை இன்னைக்கு இல்லைங்க, மூக்காமுத்து காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தல், திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த அப்பொழுதைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கேட்கிறார். யாரை பார்த்து? பரிமளத்தை கேட்கிறார். நீங்கள் நில்லுங்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தல் என்று. இல்லை, நாங்கள் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறோம். யாருக்கு? அண்ணாதுரை அவர்களுக்கு. எங்கள் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டோம் என்று நாங்கள் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த சத்தியத்தையும் மீற வைத்தார் கௌதமன் என்று அவங்களுடைய அண்ணா அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய வாரிசு அவர் போட்டியிட்டார் சட்டமன்றத்தில் அப்படின்றதெல்லாம் வேற விஷயம், அது வேற ஒரு கதை, அதுக்கப்புறம் தனியாக பார்ப்போம். ஆனால் இப்பொழுது இதுக்கு வருவோம். அப்படியெல்லாம் பதவி, பணம் இதெல்லாம் வேண்டாம் என்று நிராகரித்த குடும்பம் அண்ணாதுரை அவர்களுடைய குடும்பம். அந்த அண்ணாதுரையை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற, கொள்ளையடித்து சூறையாடி தன்னை மட்டும் வளப்படுத்தி கொண்டிருக்கின்ற கேடுகட்ட குடும்பம் தான் இந்த கருணாநிதி குடும்பம். இந்த கருணாநிதி குடும்பம் எடுக்கின்ற இந்த முந்நூறு கோடி ரூபாய் படத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் எல்லாரும் புரட்சி பொங்கல் வைக்க வேண்டுமா? இதற்குத்தான் நாங்கள் வந்து இங்கே தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி பீடத்தில் அமர்த்தினோமா? இங்கே கருணாநிதியுடைய கொள்ளு பேரன், எள்ளு பேரன் இவன் எல்லாம் வந்து இங்கே ரெண்டரை கோடி ரூபாய் காரு, மூணு கோடி ரூபாய் காரு, நாலு கோடி ரூபாய் காரில் வந்து இவனுங்க முந்நூறு கோடி ரூபாய் படத்தை வெளியிடுவதற்கு நாங்கள் எல்லோரும் ஆட்சிக்கு இவர்களை அமர்த்தினோமா? இதுதான் அண்ணா கண்ட திமுகவா? இதுதான் அண்ணா கண்ட சமூக நீதியா? அப்போ எப்படியெல்லாம் டகால்ட்டி வேலை காட்டுறானுங்க பாருங்க, எப்படியெல்லாம் ஊரை ஏமாத்துறானுங்க பாருங்க. இவர்கள் செய்யாத கூத்துக்களே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் ஸ்டாலின் சிபிஎஃப்சி மிக மோசமாக நடந்து கொள்கிறது. என்னத்தான் மோசமாக நடந்து கொள்கிறது? ஏன் குற்றப்பத்திரிகை என்ற திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது தானே உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தானே வெளியிட முடிஞ்சுது. ஏன் டாவின்சி கோடு அப்படின்ற அந்த டாவின்சி கோடு அப்படின்ற அந்த திரைப்படத்தை சென்சார் போர்டு உத் வந்து அனுமதி கொடுத்த பின்னரும் கருணாநிதி அனுமதிக்கலையே அவருடைய ஆட்சி காலத்தில். ஏன் அனுமதிக்கலை? அன்றைக்கு எங்கே சென்றது உங்களுடைய கருத்துரிமை? அன்றைக்கு எங்கே சென்றது உங்களுடைய திரைப்படத்திற்கான அந்த உரிமைகள்? அப்போ உங்களுக்கு தேவைன்னா எப்படி வேணாலும் பார்ப்பீங்க. எத்தனை சிறிய திரைப்படங்களை எல்லாம் நீங்கள் அனுமதிக்காமல், எத்தனை திரைப்படங்களை நீங்கள் அனுமதிக்காமல் கொடுமைப்படுத்தி இருக்கிறீர்கள். தியேட்டர்கள் வழங்காமல் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சல்லியர்கள் என்ற திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தை எந்த திரையரங்கும் வ வழங்காதபடிக்கு நீங்கள் என்னெல்லாம் வேலைகள் செய்தீர்கள் அப்படின்றது எனக்கு தெரியும். அதை வந்து சுரேஷ் காமாட்சி அதை வாங்கி வெளியிட்ட அந்த சுரேஷ் காமாட்சி வேண்டுமானால் பாவம் அவர் சொல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு தெரியாதா? இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பார்வதி அம்மாள், பிரபாகரனுடைய தாயார் பார்வதி அம்மாள் மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதலோடு வந்து இங்கே சென்னைக்கு வராங்க, சிகிச்சைக்கு வராங்க. அப்படி சிகிச்சைக்கு வந்தவரை திருப்பி அனுப்பியது யார்? விமான நிலையத்திலேயே வைத்து திருப்பி அனுப்பியது யார்? கடைந்தெடுத்த அயோக்கியன் கருணாநிதி. இப்படியெல்லாம் ஒரு வரலாறை வைத்துக்கொண்டு நீ எல்லாம் பேசலாமா தீ பரவட்டும்னு? இது கேவலமா இல்லை? இதில் சட்டமன்ற அப்படியே பேச்சுக்கலாம், சட்டமன்றத்தில் இப்படி பேசினார் அப்படி பேசினார். எப்படி பேசியிருந்தால் என்ன? அண்ணாவை நீங்கள் என்றைக்கு நீங்கள் உங்களுடன் வைத்திருந்தீர்கள்? அவர் எப்பொழுது மறைந்தாரோ, திரும்பி வா அண்ணா, எழுந்து வா அண்ணா, நீ வரமாட்டாய் எனக்கு தெரியும் அப்படின்னு கடிதம் தான் எழுதினார் கருணாநிதி. அதோடு முடிந்தது கதை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பராசக்தி அப்படின்னு கொண்டு வந்து நம்மளை அப்படியே மூளை சலவை செய்கிறார்களாம். நம்மளாம் என்ன கேட்குறவங்களாம் என்ன கேனையனா? ஒவ்வொரு தியேட்டர்லையும் பாருங்கள் எப்படி காரி துப்புறாங்கன்ட்டு. யாரும் இதை நம்ப தயாராக இல்லை. கருணாநிதி குடும்பம் வாங்கி வந்த சாபம் இது. என்னென்னா, இவங்க எந்த படத்தை கொண்டு வந்தாலும் அந்த திரைப்படத்தை இவர்கள் திணித்து தான் கொண்டு வர முடியுமே தவிர்த்து மக்களாக விரும்பி போய் பார்க்க மாட்டாங்க. அது மூக்கா முத்துவாக இருக்கட்டும், இல்லை குறிஞ்சி மலர் ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை இந்த ஓகே ஓகே உதவாநிதியாக இருக்கட்டும், இல்லை அடுத்து வரப்போகிறான் பாருங்கள் இன்பநிதி அவனாக இருக்கட்டும், இவங்க எதை கொண்டு வந்தாலும் மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள். இவர்களாக இவர்களுக்கு இருக்கக்கூடிய மீடியா வளத்தை வைத்து வேண்டுமானால் திணிக்கலாம். எல்லா இடத்துலையும் இதுதான் பேச்சு பொருளாக இருக்குன்னு திணிக்கலாம். மக்களாக மனமும் வந்து தியேட்டர்களுக்கு செல்வார்களா? மக்களாக மனமும் வந்து இவர்களை ஆமோதிப்பார்களா என்றால் சத்தியமாக செய்ய மாட்டார்கள். இது கருணாநிதி குடும்பம் வாங்கி வந்த வரம். கருணாநிதி குடும்பமே தமிழ்நாட்டின் சாவக்கேடு, அது வேற விஷயம். ஆனால் இவர்களுடைய வரலாறை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இப்படித்தான். அப்போது இப்படியான ஒரு நிலையில் இந்த திரைப்படத்தை வைத்து இவங்க திருப்பி ஆட்சியை பிடிச்சிருவாங்களாம். எப்படியே நான்கே முக்கால் ஆண்டுகள் ஊரை கொள்ளையடித்து உலையில் போட்டு இவங்க ஒரு திரைப்படத்தில் நம்ம எல்லாம் அப்படியே உணர்ச்சி பிழம்புகளாக மாற்றி இவர்கள் வாக்குகளை அள்ளி விடுவார்களாம். அடிச்செருப்பால நாய்களா வாங்க நீங்கள் தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு, அன்னைக்கு இருக்க உங்களுக்கு கச்சேரி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.